அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. நாளை பொழுது ஈது பெருநாள் தொழுகை அஹ், நிச்சயமாக்கப்பட்டிருக்கு. சவுதியிலிருந்து பிறை தென்பட்டதாக அறிவிப்பு வந்து இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது, அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாளை பொழுது ஈது பெருநாள் தொழுகை நடைபெறும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கிறது. இதே வேளையில் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் சார்பாக இந்த வருடம் முதன்முறையாக ஈது பெருநாள் ஈது பெருநாள் திடல் தொழுகை பயான் பகுதியில் நடைபெறவிருக்கு. அஹ் நம்முடைய சிறப்பு விருந்தினராக ம- மதிப்புக்குரிய யாசர் அல் யாசர் அல்ஃபாத் அவர்கள் சிறப்பு குத்துபா உரை ஆற்ற உள்ளார்கள். தமிழ் பயானுடன் அஹ், திடலில் நடைபெற உள்ளது. உறவுகள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெண்களுக்கான தனி இட வசதியும் உண்டு, ஒளி செய்வதற்கான இடம் உண்டு, க- வா- வாகன வசதி, அதாவது பார்க்கிங் செய்யக்கான வசதிகள் உண்டு. இடம் பார்த்தீங்கன்னா பயான்ல கத்தா பன்னெண்டு கத்தா பன்னெண்டு, சாரா ஒன்று, ஜத்தா ஒம்பது, பில்டிங் நம்பர் அஞ்சுக்கு பின்புறம் உள்ள திடல்ல இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கட்டாயம் கலந்து கொண்டு சிறப்புமாறு அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லொக்கேஷன்.